Praise the Lord. இருபத்தி எட்டாவது உபவாச நாளில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யோவேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில், அதற்கு பின்பு நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிற சந்ததிகளை, வம்சங்களை, பிள்ளைகளை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். Prophetical generation. இதே யோவேல் ரெண்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இனி உங்களுக்கு வெட்கம் கிடையாது. தீர்க்க தரிசனம் சொல்லுகிற சந்ததி. இதைத்தான் சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நான்கு பனிரெண்டுல, அப்பொழுது எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளருகிற விருட்சக்கன்றுகளைப் போலவும் எங்கள் குமாரத்திகள் சித்திரந்தீர்த்த அரண்மனை மூளைக்கற்களைப் போலவும் இருப்பார்கள். உங்க குமாரர்களுடைய ஆசீர்வாதம், உங்க குமாரத்திகளுடைய ஆசீர்வாதம் இளமையில ஓங்கி வளருகிற விருட்சத்தின் ஆமீன் மகிமையைப் போல, சித்திரம் தீர்த்த அரண்மனை மூளைக்கற்களின் மகிமையைப் போல, அப்படிப்பட்ட தீர்க்க தரிசன ஆவியுடைய பிள்ளைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஏசாயா ஏழு பதினான்குல, ஏழு என்றால் பூரணம், பதினான்கு என்றால் பரிபூரணம். ஏசாயா ஏழு பதினான்குல, ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். அந்த அடையாளத்தை நீங்க ஏசப்பா கிட்ட கேளுங்க. உங்க வாழ்க்கையில பரிபூரணம் உண்டாகணும். உங்க வாழ்க்கையில பூரணமும் பரிபூரணமும் உண்டாகணும். வெறுமை நீங்கணும்னு சொன்னா அடையாளத்தை கேளுங்க. உங்க குமாரர் இளமையில ஓங்கி விரு வளர்கிற விருட்சத்தின் அடையாளத்தை கேளுங்க. உங்க குமாரத்தி சித்திரம் தீர்த்த அரண்மனை மூளைக்கற்களை போல இருக்கிற அந்த அடையாளத்தை கேளுங்க. தீர்க்க தரிசன வரங்களை பெற்ற பிள்ளைகளை கேட்டு ஜெபித்து இந்த காலை வேளையில பெற்றுக்கொள்ளுங்க. மாம்சமான யாவர் மேலையும் ஆவியை ஊற்றுகிற கர்த்தர் உன் குமாரர் குமாரத்தி தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வாரத்தை அறிக்கை பண்ணி ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. Thank you. God bless you.